அனைவருக்கும் வணக்கம். நாலடியார் பொருட்பால் அரசியல் அதிகாரம் 17. பெரியாரைப் பிழையாமை, பெரியவரை அவமதிப்பு செய்யாமை. பாடல் எண் 167. மன்னர் திருவும் மகளிர் எழில்நலமும் துன்னியார் துய்ப்பர் தகல் வேண்டா துன்னிக் குழை கொண்டு தாழ்ந்த குளிர்மரமெல்லாம் உழை தங்கண் சென்றார்க் கொருங்கு. மன்னர் திருவும் மகளிர் எழில்நலமும் துன்னியார் துய்ப்பர் தகல் வேண்டாம் துன்னிக் குழை கொண்டு தாழ்ந்த குளிர்மரமெல்லாம் உழை தங்கண் சென்றார்க் கொருங்கு. மன்னரின் செல்வத்தையும் மகளிரின் அழகையும் அவருடன் நெருங்கியிருப்பவர்கள் அனுபவிப்பார்கள். அதற்கு நெருக்கமான நேயம் தவிர தகுதி ஒன்றும் வேண்டா. எதுபோல எனில், தளிர்விட்டு தழைத்திருக்கும் குளிர்ச்சி தரும் மரங்கள் தம்மிடம் நெருங்கி வந்தவர்களுக்கு நிழல் பாகுபாடு இல்லாமல் தருவது போல ஆகும். மன்னரின் செல்வத்தையும் மகளிரின் அழகையும் அவருடன் நெருங்கியிருப்பவர்கள் அனுபவிப்பார்கள். அதற்கு நெருக்கமான நேயம் தவிர தகுதி ஒன்றும் வேண்டாம். எதுபோல எனில், தளிர்விட்டு தழைத்திருக்கும் குளிர்ச்சி தரும் மரங்கள் தம்மிடம் நெருங்கி வந்தவர்களுக்கு நிழல் பாகுபாடு இல்லாமல் தருவது போல ஆகும். நன்றி, வணக்கம்.